அதில் வந்து மகன் தந்தைக்கு விட்டுத்தான் தர வேண்டும். புரிகிறதா? நீங்கள் அதிகபட்சம் ஒரு மனிதன் 100 ஆண்டு காலம் வாழ்ந்தாலே பெருவாழ்வு என்று சொல்கிறோம். அவர் ஏற்கனவே இதய அறுவை சிகிச்சை எல்லாம் செய்து கொண்டவர். அவர் நீண்ட காலம் வாழ வேண்டும் என்று தான் நான் நினைக்கிறேன். நான் தைலாபுரம் தோட்டத்தில் அவரோடு 2014 கூட்டணியை உருவாக்குகிற முயற்சியில் தனியாக சந்தித்து பேசியதும் அவரோடு விருந்து உண்டதும், நான் சைவம் அசைவத்தை சாப்பிட மாட்டேன் ஐயா என்று சொன்னதற்காக அவர் அரை மணி நேரத்திற்கு மேல் பொறுமையாக காத்திருந்து சைவ உணவு தயாரிக்க சொல்லி அந்த உணவு வந்த பிறகு அந்த உணவு வந்த நிலையில்தான் இருவருமே சேர்ந்து சாப்பிடுகிற அளவுக்கு பண்பாடு காத்த மாபெரும் மனிதன் அவர். எனவே அவரை அதிகமாக காயப்படுத்த வேண்டாம் என்று நான் நினைக்கிறேன். அன்புமணி மிக நல்ல மனிதர், எனக்கு நல்ல நெருங்கிய நண்பர். நான் நெருங்கிய நண்பர் என்கிற முறையில் அன்புமணிக்கு சொல்கிறேன். அன்புமணிக்கு எதிராக டாக்டர் ராமதாஸ் எதையும் செய்துவிடப் போவதில்லை.